இது வந்து ஒரு ஒஃபிஷியலாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு முதலாம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வருகிறது. பரிச்சாத்தியமான முறையில் தான் இந்த ரெண்டு வருஷமும் நடைபெற்றது. இனி வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு முதலாம் தேதி அப்போ நீங்கள் யாரை போய் கட்டாயம் பார்க்க வேண்டும் என்றால் un avocat spécialisé en droit des étrangers, அதாவது இந்த வெளிநாட்டு நபர்களுடைய இன்னும் ஒரு பரீட்சையில் நீங்கள் பாஸ் பண்ண வேண்டும். இனி இந்த விசாக்கள் எல்லாம் புதுப்பிக்கிறது என்று சொன்னால் எக்ஸாமா சிவிக்கு. மற்றும் ஒரு மாற்றமாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லப்பட்டிருக்கின்றால் இந்த ருக்ரூப்மோ ஃபேமிலியல் என்று சொல்லப்படுகிற இப்போ திருமணம் முடித்து பொன்சர் மூலமாக பிரான்சுக்கு வருகிறவர்கள், அதாவது குடும்ப ஒருங்கிணைவு செய்கிற அந்த செயற்பாட்டு வந்து இந்த புதிய சட்டத்தில் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது.
வணக்கம் தமிழ் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? France தகவல்களை தெரிந்து கொள்ள Kisho TV பாருங்க. அத்துடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம், இது Kisho TV. நான் கிஷோ. நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்கள் எல்லோரையும் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையாக எனக்கு நேரம் கிடைக்கவில்லை, நேரம் போதவில்லை. ஏனென்றால் என்னுடைய பிரெஞ்சு வகுப்புகள் வழமையாக நடைபெறுகின்றன. அதை விட இன்னும் இன்னும் புதிய மாணவர்கள் சேருவதால் எனக்கு நேரமே கிடைக்கவில்லை. அத்துடன் ஆங்கில வகுப்புகளும் பல மாதிரி நடைபெறுகின்றன. ஆகவே என்னால் சில பல மாதங்கள் வீடியோக்கள் செய்ய முடியவில்லை. மீண்டும் இனி இந்த வீடியோ பகுதிக்கு நான் வந்திருக்கிறேன். அதாவது யூடியூப்பில் வீடியோக்கள் வெளியிடுவதற்கு இனி தொடர்ந்து வெளியிடுவேன் என்று நான் நம்புகிறேன். அதோட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஒன்பதாம் மாதத்தில் இருந்து சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமான தமிழ் வகுப்புகள், அதாவது இங்கே ஐரோப்பாவில் உள்ள எமது இளம் தலைமுறை பிள்ளைகளுக்கு தமிழ் கற்பிப்பதற்காக அனைவருக்குமான ஆன்லைன் தமிழ் கிளாஸுகள் வந்து ஆரம்பமாக இருக்கிறது. அது சம்பந்தமாக நான் நிறைய வேலையாக இருந்த முறையில் தான் வீடியோக்கள் ஒன்றும் வெளியிட முடியவில்லை. தமிழ் வகுப்பு மட்டுமில்லை, ஏற்கனவே ஆங்கில வகுப்புகள் நடைபெறுகிறது. அத்துடன் நான் பிரெஞ்சு மொழி வகுப்பு நான் படிப்பிக்கிறேன். அதை விட மிக முக்கியமாக பெரியவர்கள் சிறுவர்கள் என அனைவருக்குமான கணனி வகுப்புகளும் ஆன்லைன் ஊடாக இந்த மாதம் ஆரம்பிக்கிறது என்ற அந்த மகிழ்ச்சி செய்தியும் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு இனி வீடியோக்குள்ளே போவோம். அப்போ இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் என்றால், இப்போ நாங்கள் வந்து இன்னும் இரண்டு மாதங்களில் வந்து புது வருடம் வரப்போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு தை மாதம் முதலாம் தேதியில் இருந்து பிரான்சில் ஏற்பட போகிற மிக முக்கியமான மாற்றங்களை பார்க்க போகிறோம். அதில் இப்போ நிறைய மாற்றங்கள் வரும். அதிலும் குறிப்பாக எங்களுடைய தமிழ் மக்களுக்கு எது எது தேவையோ அதைத்தான் இன்று இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். குடியுரிமை பெற்ற, அதாவது பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற மக்களை தவிர ஏனையோருக்கு இனி வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தை மாதத்தில் இருந்து முதலாம் தேதியில் இருந்து உண்மையிலேயே மிக கடினமாக ஒரு ஆண்டாக தான் அமைய போகுது. காரணம் என்னென்றால் ஒரு வருட கேர்த்து செஜூர், கேர்த்து ரெசிடோ, அதாவது நாங்கள் பேச்சு வழக்கில் விசா என்று சொல்லுவோம். ஒரு வருட விசா வச்சிருக்கிறவர்கள், ரெண்டு வருடம் வச்சிருக்கிறவர்கள், நான்கு வருடம், ஏன் பத்து வருட விசா வச்சிருக்கிறவர்கள் மட்டுமில்லை, ரெஃப்யூஜி அதாவது அகதி அந்தஸ்து விசா பத்து வருட விசா வச்சிருக்கிறவர்கள் உட்பட அனைவருக்கும் இந்த வருகிற ஆண்டு வந்து மிக கடுமையான சட்ட திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். அது என்னென்று இந்த வீடியோவுக்கு பார்ப்போம். அப்போ இந்த கடுமையான விசாக்களுக்கு வந்து கடுமையான நடைமுறையானது ஒன்றும் புதுசு இல்லை. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டே ஆரம்பிச்சிட்டு அப்போவில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஒரு பரிச்சாத்த முறையாக தான் இது வைக்கப்பட்டிருந்ததாம். இந்த பரிச்சாத்த முறை வந்து மிக கடுமையாக தான் நடைமுறைப்படுத்தப்பட்டது. நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு பெரும்பான்மையான எங்களுடைய மக்களில் வந்து இந்த விசாக்கள் மாற்ற போகும் பொழுது பிரெஞ்சு மொழி சான்றிதழ் டிப்ளோம்கள் கேட்டு யாருக்கும் பெரும்பான்மையான ஆட்களுக்கு புதுப்பிச்சு கொடுக்க இல்லை. கன நாள் சென்றது, சில பேருக்கு ஒன்றரை ரெண்டு வருஷங்களுக்கு மேலேயும் சென்றது இந்த ரெண்டு வருட காலப்பகுதியில் புதுப்பிச்சு கொடுக்கறதுக்கு. அது நீங்கள் ரெஃப்யூஜிய விசா, அதாவது அகதி அந்தஸ்து விசா வச்சிருந்தாலும் பரவாயில்லை, அல்லது இமிக்ரண்ட் விசா வச்சிருந்தாலும் பரவாயில்லை, என்னென்றாலும் அது அது எல்லாருக்கும் அந்த கேர்த் ரசிதோ என்று தான் பார்க்குறாங்க. அதாவது கேர்த்து செய்யூர், அதாவது விசாவை தான் பார்க்குறாங்க, குடியுரிமை பெற்றவர்களை தவிர. அப்போ இந்த ரெண்டு வருடம் வந்து ஓரளவு கடுமை என்று சொல்லலாம். நிறைய பேருக்கு இன்னும் விசா வந்து ப்ரிஃபெக்சூரில் வந்து புதுப்பிச்சு கூட கொடுக்கல. காரணம் என்ன, இந்த பிரெஞ்சு மொழி டிப்ளோம் எல்லாம் கேட்டு. ஆனால் சில பேருக்கு ரேர்மோ, அதாவது அபூர்வமாக வந்து சில ப்ரிஃபெக்சூரில் வந்து டிப்ளோம் கேட்காமல் வந்து விசா வந்து மாற்றி கொடுத்துட்டு, அதாவது புதுப்பிச்சு கொடுத்துட்டு. அந்த ஒன்று ரெண்டு பேர் அந்த டிப்ளோம் கேட்காதவர் வந்து என்ன செஞ்சு விட்டோம்னா வெளியில் மிச்சாக்களை வந்து குழப்பி விட்டு விட்டோம். நான் போனால் என்னட்டோன்னு கேட்க இல்லை, அப்போ உங்கள்கிட்டையும் கேட்க மாட்டார்கள், நீங்களும் போய் மாற்றலாம் மாட்டோம். ஆனால் இவர்கள்ட கதையை நம்பி சில பேர் போய் அங்கே போயிருக்கணும், அங்கே வந்து டிப்ளோம் இல்லாமல் உங்களுக்கு தரமாட்டோம்னு சொல்லி புதுப்பிச்சு கொடுக்கல. ஆக அந்த ரெசிபிஸை தான் கொடுத்துட்டு இருக்கார்கள், தற்காலிக விசாக்கள்னு சொல்லுவீங்க, அந்த பேப்பரில் கொடுக்குறது. அப்போ சில பேர் வந்து மற்றவர்களையும் குழப்பி இந்த ரெண்டு வருஷமும் ஒன்றும் படிக்காமல் அவையில் அப்படியே இருக்க செஞ்சுட்டாங்க. அப்போ ஆனால் இந்த பரிச்சாத்தியமான முறையில் தான் இந்த ரெண்டு வருஷமும் நடைபெற்றது. இனி வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு முதலாம் தேதியில இருந்து பரிச்சாத்த முறை இல்லை, இது முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட போகிறது. இனி இந்த நான் மேற்சொன்ன இந்த விசாக்களுக்கு வந்து நீங்கள் இப்போ நான் சொல்ல போகிற டிப்ளோமோ எந்தெந்த விசாக்கு எந்தெந்த பிரெஞ்சு மொழி டிப்ளோம் தேவை என்று கட்டாயப்படுத்தப்பட்டது. இது வந்து ஒரு ஒஃபிஷியலாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு முதலாம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வருகிறது. நானே பல தடவை பல வீடியோக்குள்ளே வந்து என்னுடைய kisho tv என்ற யூடியூப் சேனல்லையும் சரி, என்னுடைய பிரெஞ்சு பாடங்கள் நான் படிப்பிச்சு வெளியிடுகின்ற கிஷோ பிரெஞ்சு என்ற யூடியூப் சேனல்லையும் சரி நிறைய சொல்லியிருக்கிறேன். நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கு பிறகு சட்டங்கள் மாறும். எல்லாரும் நீங்கள் உங்களை அப்டேட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கோ, அதாவது உங்களை நீங்கள் டிப்ளோம் எல்லாம் படித்து தயாராக வச்சுக்கொள்ளுங்கன்னு சில மக்கள் அதை பற்றி ஒன்றும் கண்டுகொள்ள இல்லை. இப்போ அது நான் சொன்னது மாதிரி நடைமுறைக்கு வந்துட்டது. சரி, இனி என்னென்ன சட்டங்கள் என்னென்ன எல்லாம் நீங்கள் செய்ய வேணும் என்று சொல்லி இந்த வீடியோவில் ஒருக்கா முழுமையாக பார்ப்போம். இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லே கேத்து செஜூர் புல்ஃபு ஆனுவல், அடுத்தது கேத்து ரெசிடோன்னு சொல்கிறோம். அதாவது இப்போ பல வருட விசாக்கள், பத்து வருஷ விசாக்கள், இவைகளுக்கு தான் இந்த டிப்ளோமில் வந்து மிக கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளது. அதை விட மிக முக்கியமாக ஒன்றை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதலாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கிறாங்க.
என்னென்றால் எக்ஸாமா சிவிக்கு. அப்போ அதையும் சம்மந்தமாக அது என்ன எக்ஸாம், அது என்ன மாதிரி, அது எப்படி கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளதுன்றதை தொடர்ந்து பார்ப்போம். அப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த ப்ளூரி ஆனுவல், அதாவது இந்த பல வருட விசாக்களுக்கு வந்து நிவோ ஆது, அதாவது டெல்ஃப் ஆது என்ற நிலைமை, அதாவது நிவோ ஆது என்ற பிரெஞ்சு தகுதி கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளது. நிவோ பேயா pour la carte ரெசிடோ, அதாவது பத்து வருட விசாக்களுக்கு நீங்கள் இமிக்ரண்ட் விசா பத்து வருஷம் வச்சிருந்தாலும் சரி, அல்லது அகதி அந்தஸ்து என்னென்றாலும் பத்து வருஷ விசா வச்சிருக்கிறார்கள், இனி வந்து பேயா என்ற அதாவது பி ஒன் லெவல் வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்க வேண்டும். அடுத்தது நிவோ பேது வந்து pour la naturalisation, அதாவது குடியுரிமைக்கு வந்து நிவோ பேது டெல்ஃப் பேது நிவோ பேது என்ற தகுதி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்க வேண்டும் இந்த முதலாம் தேதியில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி இன்னும் ஒரு பரீட்சையில் நீங்கள் பாஸ் பண்ண வேண்டும். இனி இந்த விசாக்கள் எல்லாம் புதுப்பிக்கிறது என்று சொன்னால் எக்ஸாமா சிவிக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு காலம் வந்து குடியுரிமைக்கு தான் கேட்கப்பட்டது. அதாவது குடியுரிமைக்கு மொழியும் பாஸ் பண்ணியிருக்க வேணும், பிரெஞ்சு மொழியும் பேயான்றது இந்த வருஷம் வரைக்கும். பிறகு எக்ஸாமா சிவிக்குன்னு சொல்லி இது வந்து அங்கே பரீட்சையில் கேள்வி தான் கேட்பார்கள். நிறைய மாணவர்கள் என் மூலமாக படித்து நேஷனாலிட்டி எடுத்திருக்கணும் பிரெஞ்சு குடியுரிமை. அதை நீங்கள் என்னுடைய ஃபேஸ்புக் யூடியூப்ல எல்லாம் அவர்களாகவே வெளியிட்ட தகவல்களை நீங்கள் பார்க்க முடியும். அப்போ நான் வந்து இந்த குடியுரிமைக்கெல்லாம் தயார்படுத்தி விடுறேன். நான் இதுவரைக்கும் அந்த குடியுரிமைக்கு போகிறவர்களுக்கு மட்டும்தான் இந்த எக்ஸாமா சிவிக் என்று சொல்லப்படுகிற இந்த கேள்விகள் எல்லாம் வந்து கேட்பாங்க. அங்கே வந்து எக்ஸாம் ஒன்றும் வைக்கிறதுல கேள்வி தான் கேட்பாங்க. அப்போ இந்த எக்ஸாமா சிவிக்கில் வந்து என்ன எல்லாம் பெருமெண்டா ஒரு ஒரு மேலோட்டமாக சொல்கிறேன். அதாவது பிரான்சின் கலை, கலாச்சாரம், பண்பாடு, விழுமியங்கள், அரசியல், வரலாறு என்று சொல்லி நிறைய விடயங்கள் இந்த இதுக்குள்ளே வரும். அப்போ நீங்கள் பிரெஞ்சு மொழியில் மட்டும் பாஸ் பண்ணினால் போதாது, இனி இந்த எக்ஸாமா சிவிக் என்று சொல்லப்படுகிற இதுலேயும் நீங்கள் அதாவது பிரெஞ்சு இப்போ நான் சொன்ன மாதிரி கலை, கலாச்சாரம், பண்பாடு, அரசியல், விழுமியங்கள் எல்லாம், வரலாறு எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ கிட்டத்தட்ட இப்போ இந்த வருட விசாக்களை மாற்றுறது வந்து கிட்டத்தட்ட குடியுரிமை, அதாவது பிரெஞ்சு சிட்டிசன்ஷிப்புக்கு ஏற்ற மாதிரி கொண்டு வந்துட்டார்கள். ஏனென்றால் இது வரைக்கும் சிட்டிசன்ஷிப்புக்கு தான் இந்த கேள்வியெல்லாம் கேட்கப்பட்டது. அப்போ கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் காட்டுகள் மாற்றுறதுக்கும் பிரெஞ்சு பரீட்சையும் பாஸ் பண்ணியிருக்கணும், இந்த எக்ஸாம் சிவிக்ன்றதும் பாஸ் பண்ணியிருக்க வேணும் என்று சொன்னால், அப்போ நீங்கள் இன்னும் ஒரு கொஞ்சம் முயற்சியை போட்டீங்களே ஆனால் பிரெஞ்சு குடியுரிமையை கேட்டுடலாமே. அதாவது அதுக்கு தகுதியான நபர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறீங்க பிரெஞ்சு குடியுரிமைக்கு, அந்த மொழிக்கும் இந்த இந்த பரீட்சைக்கும் தான் பிட் போட்டு இருந்தீங்க. இப்போ காட்டை மாற்றுறதுக்கு பிரான்ஸில் நீ வாழ வேணும் என்றாலே இந்த ரெண்டு பரீட்சையும் செய்ய வேணும் என்று வந்துட்டுது. அப்போ இன்னும் ஒரு கொஞ்சம் முயற்சியை போட்டால் நீங்கள் என்ன செய்யலாம், பிரெஞ்சு குடியுரிமையை கேட்டுடலாம். ஏனென்றால் காட் மாத்திரத்துக்கு வந்து பேயா சொல்கிறாங்க, டெல்ஃப் பேயா பேயா அந்த லெவல் பாஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் இனி அப்படியே போய் பேது பாஸ் பண்ணீங்கன்னா பிரெஞ்சில் வந்து பேது அந்த லெவலை பாஸ் பண்ணீங்களேன்னா குடியுரிமை கேட்டுடலாம். அதில் மற்ற விடயமாக வந்து பார்த்தீங்கன்னா குடியுரிமைக்கு, அதாவது நீங்கள் நேஷனாலிட்டிக்கு வந்து பேது வந்து கட்டாயம் முக்கியம், லெவல் பேது. அதை விட மிக முக்கியமாக ஒன்று சொல்லப்படுறது குற்றம். அதாவது குற்றங்கள் இல்லை, இது முந்தியும் நடைமுறையில் இருக்குது. இன்னும் அதாவது இந்த இந்த இனி வருகிற வருடத்தில் இருந்து மிக நூறு வீதம் கடுமையாக, அதாவது குற்றம் செய்துட்டால் அவருக்கு இனி, அதாவது அவர் குடியுரிமை கேட்கறதுக்குரிய எந்த தகுதி மற்றவராக இனி கருதப்படுவார். குடியுரிமை கேட்க போறாக்கள் வந்து இந்த குற்றச் செயல்களில் இருந்து தயவு செய்து கொஞ்சம் விலகி இருங்கோ. நீங்கள் அதுக்கு பிறகு நீங்கள் என்ன தகுதி, நீங்கள் எல்லா தகுதியும் வச்சிருந்தால் ஒரு சிறிய குற்றம் செஞ்சிருந்தால் கூட நிச்சயமாக உங்களுக்கு அது பெரிய ஒரு தாக்கத்தை வந்து உங்களோட தொசியில ஏற்படுத்தும் அந்த குற்றம். ஆகவே மிக கவனமாக இருந்து கொள்ளுங்க குடியுரிமை கேட்க போகிறவர்கள். மற்றும் ஒரு மாற்றமாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லப்பட்டிருக்கு என்றால், இந்த ருக்ரூப்மோ ஃபேமிலியல் என்று சொல்லப்படுகிற இப்போ திருமணம் முடித்து பொன்சர் மூலமாக பிரான்சுக்கு வருகிறவர்கள், அதாவது குடும்ப ஒருங்கிணைவு செய்கிற அந்த செயற்பாட்டு வந்து இந்த புதிய சட்டத்தில் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. என்னென்று சொன்னால், அதாவது அவர்கள் இங்கே வந்த பிறகும் அவர்களுக்குரிய அந்த அட்டைகள், கேஸ்துரசிதம், அந்த வதிவிட அட்டைகள் வழங்குவதற்கு காலம் இன்னும் நீடிக்கும் என்று சொல்லப்படுது. அதாவது இப்போ இப்போவே நார்மலாக வந்து ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் செல்றது அவர்களுக்கு அந்த விசாக்களை எல்லாம் வழங்குறதுக்கு. ஆனால் இது இன்னும் கொஞ்சம் காலதாமதமாகும், அதாவது இன்னும் கொஞ்சம் காலம் எடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. அது எவ்வளவு காலம் மேக்சிமம் பிடிக்கும் அதை பற்றின்னு சொல்லல, இப்போ உள்ளதை விட இன்னும் நீண்ட காலம் எடுக்கும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. இப்போ நான் சொன்ன விடயங்கள் சம்பந்தமாக மேலதிகமாக உங்களுக்கு சந்தேகங்கள் ஏதாவது விளக்கங்கள் எதுவும் தேவைப்படும் என்றால் நீங்கள் கட்டாயமாக ஒரு அவோக்கா, ஒரு வக்கீலை போய் பாருங்கோ. ஆனால் நான் என்னுடைய பல வீடியோக்குள்ளேயும் சொல்லியிருக்கிறேன், அதாவது இந்த வக்கீல்கள் வந்து எல்லாரும் வந்து இந்த வெளிநாட்டு மக்களுடைய இந்த விசா சம்பந்தமானதெல்லாம் செய்ய மாட்டார்கள். அப்போ நீங்கள் யாரை போய் கட்டாயம் பார்க்க வேண்டும் என்றால் அன் அவோக்கா ஸ்பெஷலிஸ்டே ஒன் துருவா தேஸ் எத்ரோன்ஷே, அதாவது இந்த வெளிநாட்டு நபர்களுடைய விசாக்கள், இந்த குடும்ப குரூப் ஃபேமிலியில் அது சம்பந்தமாக அந்த அந்த துறையில் தேர்ச்சி பெற்ற வக்கீல்கள் என்று தனியாக அவோக்கா இருக்கணும் வக்கீல்கள், அவைகளை தான் பார்க்கணும். ஆனால் சில மக்கள் எங்களில் வந்து இப்போ வக்கீல் என்றால் எல்லாம் எல்லாம் செய்யணும் என்று நினைக்கிறது, அப்படி இல்லை. அப்போ நீங்கள் அந்த அது மாதிரியான ஆட்கள்கிட்ட போனால் தான் நீங்கள் இதுக்குரிய சரியான விடைகளும் இதுக்குரிய தீர்வுகளும் உங்களுக்கு கிடைக்கும். மிக சாதாரணமான இப்போ வேறு வேறு துறையில் வந்து செயற்படுற வக்கீல்கிட்ட போய் நீங்கள் கேட்டிங்கன்னா சில நேரம் அவை வாங்கலாம். ஆனால் அந்த உங்களுக்கு தெரிந்தானே ஒரு ஒரு இப்போ டாக்டர் என்றால் மெடிசன் ஜெனரல் என்றால் ஒரு பொது வைத்தியர், இப்போ கண் வைத்தியர் என்றால் ஒப்தல்மோலஜிஸ்ட் என்றைக்குள்ள கண் வைத்தியர். அப்போ மெடிசன் ஜெனரல்கிட்ட போனாலும் கண்ணை பார்ப்பார், ஏதாவது ட்ராப்ஸ் எதுவும் போடுறதுக்கு ஏதாவது மருந்துகள் எதுவும் தருவார். ஆனாலும் கண் வைத்தியர்கிட்ட போகிற மாதிரி வராது. ஆக அந்தந்த துறையில் சிறந்தவர்கள் அவர்கள் என்று இருக்கும் பொழுது நீங்கள் அங்கே போகிறது மிக மிக நல்ல. மற்றது பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமா சிவிக் என்று சொல்லப்படுற இந்த குடியியல் தேர்வு வந்து கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளதுக்குரிய காரணம் என்னென்னு சொல்லி அரசாங்க தரப்பில் சொல்லப்படுது என்றால், அதாவது இப்போ ஒரு வெளிநாட்டவர் வந்து பல வருடங்களாக இருபது முப்பது வருடங்கள் ஏன் நாற்பது வருடங்கள் கூட குடியுரிமை கேட்காமல் வாழினம். ஆனால் இந்த இந்த பிரெஞ்சு சமூகத்தோடு அவர்கள் இணையவில்லை என்று சொல்கிறது ஓகே தான். அதாவது இந்த பிரெஞ்சு சமூகத்துக்குள்ள அந்த கிரைசியம், அதாவது அவர்கள் உள்ளுக்கு விரையில்லை என்று சொல்லி, அதாவது வெளிநாட்டுக்காரர்கள் பல வருடங்கள் பல சகாப்தங்கள் வாழ்ந்தாலும் வெளிநாட்டுக்காரராகவே வாழ்கிறார்கள் என்றும், அதாவது பிரெஞ்சு சமூகத்துக்குள்ள அவர்கள் உள்நுழையவில்லை, நுழையாதக்குரிய காரணம் அதாவது சேர்ந்து வாழவில்லை என்று சொல்ல நான். அப்போ அதுக்குரிய காரணமாக அவை பார்க்கப்படுறது முதலாவது வந்து மொழி, மற்றது வந்து இந்த விடயங்கள் பிரான்சின் கலை கலாச்சாரம் பண்பாடுகள் ஒன்றும் தெரியாதபடியாக அவர்கள் எப்பவுமே வெளிநாட்டுக்காரராகவே பிரான்சில் வாழுகிறார்கள்.
இங்கே வந்து சம்பாதிக்கிறத வந்து தங்களுடைய ஊருக்கு, அதாவது பிரான்சின் பொருளாதாரத்தை அங்கே கொண்டு போகிறார்கள் என்றும், இங்கே வந்து ஒரு தனி குரூப்பாக மட்டுமே வாழணும், இந்த பிரெஞ்சு சமூகத்தோடு சேர இல்லை. இதுக்கு மிஞ்சியும் விட்டால் இன்னும் என்ன செஞ்சிருக்கும் என்றால், அதாவது பிரான்சின் ஒரு தனித்துவமே அற்று போயிடும் என்று அவர்கள் பயப்படுகிறார்கள். அப்போ இனி நீங்கள் தொடர்ந்து இங்கே வாழ போறீங்கள், பிரான்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிரான்ஸில் வாழ போறீங்கள் என்று சொன்னால் நீங்களும் எங்களுடன் பழகுங்கள், எங்களோட சமூகத்துக்குள் வாருங்கள், எங்களுடைய கலை கலாச்சாரம் பண்பாடுகளை மதியுங்கள் அப்போ என்று சொல்லி பல காலமாக சொல்லி கொண்டு வரார்கள். அது பெரும்பான்மையான வெளிநாட்டு மக்கள் அதை ஒன்றும் கண்டுகொள்ள இல்லை. அப்போ இப்போ என்ன செஞ்சு விட்டார்கள், பரீட்சையாக கட்டாயப்படுத்தி சட்டமாக கொண்டு வந்துட்டார்கள். நீங்கள் பிரான்ஸில் வாழணும்னா உங்களுக்கு விசா வேணும், விசா வேணுமென்றால் இந்த மொழி தேர்விலையும் எக்ஸாம் சிவிக் என்று சொல்லப்படுற இந்த குடியியல் தேர்விலையும் நீங்கள் கட்டாயம் பாஸ் பண்ணுங்க. அப்போ தான் நீங்கள் இங்கே எங்களுடன் வாழ முடியும். எங்களோட நாட்டில் வந்து வாழ்ந்து கொண்டு தனித்து உங்களை நாங்கள் வாழ விடமாட்டோம். ஏனென்று சொல்லி சொன்னால் பிரான்சின் தனித்துவத்தை அதை கொண்டு போயிடும். ஆகவே நீங்கள் எங்களுடன் வாழுங்கள், பிரெஞ்சு மக்களுடன் சேர்ந்து வாழுங்கள். எங்களுடன் பிரெஞ்சு மக்களுடன் சேர்ந்து வாழ்றதுக்கு உங்களுக்கு என்ன வேணும், மொழியும் இந்த பிரான்ஸையும் நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும் என்றால் இந்த ரெண்டு பரீட்சையை நீங்கள் கட்டாயம் பாஸ் பண்ண வேண்டும். அப்போ ஒரு பரீட்சையாக வந்து கட்டாயப்படுத்தப்பட்டு இது பாஸ் பண்ணால் தான் நீங்கள் இங்கே வாழலாம் என்ற ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வந்துட்டார்கள். வேறு வழியே இல்லை, நீங்கள் இதில் பாஸ் பண்ணத்தான் வேணும். பிரான்ஸில் தொடர்ந்து வாழ வேண்டும் என்றால் இந்த ரெண்டு பரீட்சையிலையும், அதாவது பிரெஞ்சு குடியுரிமை பெறாமல் வெளிநாட்டு மக்களாக வாழுகிறவர்கள் இந்த ரெண்டு பரீட்சையிலையும் இனி கட்டாயம் முதலாம் தேதி தை மாதத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பாஸ் பண்ணி ஆக வேண்டும், சித்தி அடைய வேண்டும். இல்லாட்டி உங்களுக்கு உங்களுடைய விசாக்கள் வந்து புதுப்பிக்கப்படாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். உங்களுக்கு கொஞ்சம் தவணைகள் தரப்படலாம். அதாவது இத்தனை மாதம் இந்த காலப்பகுதிக்கு இந்த ரெண்டு பரீட்சையிலையும் நீங்கள் சித்தி அடைஞ்சு வாங்கன்னு சொல்லி அதுக்கும் நீங்கள் கொண்டு வராட்டி உங்களுடைய விசாக்கள் வந்து வதிவிட அட்டைகள் புதுப்பிக்கப்படாது. புதுப்பிக்கப்படாத விட்டால் உங்களுக்கு அனைத்து சலுகைகளும் நிறுத்தப்படும். இப்போவே பல பேருக்கு அதை நிறுத்திட்டாங்க. செக்யூரிட்டி சோசியல் நிப்பாட்டப்படும், காஃப் நிப்பாட்டப்படும், பேங்குகளுக்கு போக முடியாது. இப்படி எல்லா சமூக நல கொடுப்பனவுகள் மற்றது அரசாங்க நிறுவனங்களுடன் உள்ள தொடர்புகள் எல்லாமே விசா இல்லாட்டி அற்று போயிடும். நார்மல் எல்லோருக்குமே உங்களுக்கு தெரியும். ஆக அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு சோம்பப்பியாக தான் இங்கே இருக்க வேண்டிய, அதாவது விசா இல்லாமல் தான் ஒரு இருக்க வேண்டிய சூழல் ஒன்று வரும். அந்த நேரத்தில் இலகுவாக இப்படியானவர்களை பிடிச்சி அவங்க நாட்டுக்கு ஏற்றுறதுக்கு மிகவும் சுலபமாக அவர்களுக்கு இருக்கும். அதை விட பிடிச்சி ஏற்றுறதுன்றதை விட இந்த சூழ்நிலையில் ஒரு நபர் எவ்வளோ காலம் வாழலாமான்னு நிற்கிறீங்க. எத்தனை நாளைக்கு சொந்தக்காரர் வச்சு பார்ப்பாங்க, எத்தனை நாளைக்கு நண்பர்கள் வச்சு பார்ப்பாங்க, இரண்டா இவருக்கு எதுவுமே இல்லை. அப்போ இவர் என்ன செய்வார், என்னால் இங்கே வாழ முடியாது, விசா இல்லை, வேலை இல்லை, எந்த கொடுப்பனவும் இல்லை. அப்போ தானாகவே அந்த சூழ்நிலையில் உள்ள ஒரு நபர் பிரான்ஸை விட்டு தானாகவே எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெளியேறுவார் என்றதான் இந்த திட்டம். அப்போ பிரான்ஸுக்கு எந்த நட்டமும் இல்லை, பிடிச்சி ஏற்றவும் தேவையில்லை, விலங்கு போடவும் தேவையில்லை, பெரிய அட்டாசம் ஒன்றும் போடவும் தேவையில்லை, போலீஸை பாவிக்கவும் தேவையில்லை. இந்த கெத்தக்குறைக்குள்ளே வராத நபர்கள் வந்து தாங்களாகவே அவர்கள் வெளியேற வேண்டும் என்றதுக்காகத்தான் இந்த இதெல்லாம் கொண்டு வருகிறார்கள். இல்லை பிரான்ஸோட நாங்கள் சேர்ந்து வாழப்போகிறோம், பிரெஞ்சு மக்களோட சேர்ந்து வாழப்போகிறோம் என்றார்கள். இந்த ரெண்டு பரீட்சைகளையும் பாஸ் பண்ணி இந்த மக்களோடு நீங்கள் சேர்ந்து வாழலாம் என்றுதான் பிரெஞ்சு அரசாங்கம் மறைமுகமாக சொல்ல வருகிறது. இந்த வீடியோன்ற இறுதியான விடயமாக வந்து பார்த்தீங்கன்னா பி நேஷனோ, அதாவது இரட்டை பிரஜா உரிமை பெற்றவர்கள், துபிள் நேஷனாலிட்டி வச்சிருக்கிறார்கள். இரட்டை பிரஜா உரிமை பெற்றார்கள் வந்து பிரான்ஸில் வந்து அரசாங்கத்துக்கு எதிராகவோ அரசு அதிகாரிகளுக்கு எதிராகவோ ஏதாவது ஒரு குற்றச்செயலை மேற்கொண்டாலோ, அச்சுறுத்தல் விடுத்தாலோ, கொலை அச்சுறுத்தல் விடுத்தாலோ, இது மாதிரியான குற்றச்செயல்களில் அவர்கள் ஈடுபட்டால் அவர்களுடைய பிரெஞ்சு குடியுரிமை பறிக்கப்படும் என்ற சட்டமும் வருகிற முதலாம் தேதி தை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டிலிருந்து அமலுக்கு வருகிறது. சரி, அப்போ இந்த வீடியோன்ற இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் நான் உங்களுடன் பகிர்ந்து கொண்ட விடயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை கொமெண்ட்ஸில் தெரிவித்து விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.